வேடுவர் மானத்தேடி வந்திருக்கின்றார். நான் சொன்னேன்னா ஆமாம் தான் சொல்லணும்.
வேடுவரு சொல்ல மாட்டேன். என் பேச்சுக்கு தான் நான் ஆமா போட்டுக்கிட்டேன்.
நான் அதை அப்படி கிடையாதுல்ல.
நீ தான் என் பேச்சுக்கு ஆமா போடணும்.
வேடுவர் வந்திருக்கின்றார்.
பாத்தியலா வந்தவரோட சொல்றாரு. ஐயோ, நான் சும்மா தான் வாங்கினேன். அது ஏதோ நிறமா அந்த சிகப்பா இருக்கேன்னு வாங்கினது கம்பு.
நேரமா அல்ல உள்ள போ.
சரிங்கண்ணா.
வேடுவருமா எப்பா எங்க போற? வீட்டுக்கா?
ஏ போகட்டும், ஏன் நிம்மதியா நாடகம் நடக்கட்டும்.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, உடம்ப பார்த்துக்கோங்க.
நீ வேற ஏன்னு
வேடுவருமா மானத்தேடி வந்திருக்கின்றார்.
வேடுவரு எங்க
மானத்தேடி வந்திருக்கின்றார். வந்திருக்க வேடுவர் மானத்தேடி வந்திருக்கின்றார். மான் வந்திருக்க வரலையாங்கிற பதில் சொல்லி அனுப்புங்க. இதுக்கு மேல நான்
எங்க வா, எங்க போறீங்க இவ்வளவு வேகமா?
ஓசக்கார கடை
ஆமா
சொல்லுங்க.
சொல்லாம போயிட்டாரா? வருக வருக வேண்டுவரே, வருக வருக. உன்னுடைய வரவு நல்வரவாக அமையட்டும். பாக்குறதுக்கு நல்ல நெத்தி நிறைய.
வாயா
வாங்க அண்ணே, அண்ணே
வாயா
ஐயா
இங்க வாங்க.
வாங்க.
சொல்லுங்கய்யா. பெரியவரே
ஒரு காவலாளி மாதிரி இருக்கீங்க இப்பதான்.
கேளுங்க.
அவர் நெளிவுனா காவலாளி
ஆனா
நேத்து அப்படிதான்.
போட புதுக்கல போட கேளு.
கேளுங்க. அவர் நெளிவுனா
ஆனா உண்மையிலேயே அழகான பிள்ளைய எனக்கு கண்ணுக்கு காமிச்சதுக்கு
கையோட வராது
அப்ப நீ என்ன நினைக்கிறீங்க?
என்னடா
அந்த பிள்ளைக்கு நான் அண்ணன்.
தவறு இல்ல. அந்த பிள்ளைய எனக்கு கண்ணு காமிச்சதுக்கு உன் நன்றி.
பத்தியலா?
போயிட்டு வாங்க.
இதெல்லாம் நெளிவு.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. மறுமொழியிலே அழகான ஒரு மான் கூட்டத்தை பார்த்தேன். அது ஒரு மான் அழகானது, அன்பானது, மிக ஒரு பாசமானது. நானும் எத்தனையோ மானை பார்த்திருக்கேன். டேய்
இல்ல சார், நீ
வாயா.
என்ன பேச்சு பேசிருக்கேன்?
போடா.
அப்படி மரியாதை பேசுங்கப்பா.
மானுடைய பெருமை என்ன அப்படின்றத ஏன் அந்த அம்மாட்ட பேரு?
அந்த அம்மாட்டையா?
ஆமா,
ஐயா கேட்டுவரே, நல்லா பார்க்கிறதுக்கு நெத்தி நிறைய திருநீர் அணிந்து சிவனடியார் மாதிரி இருக்கீங்க. மான்குட்டி வந்திருக்குங்கிறீங்க.
இந்த அன்பான வார்த்தையில போதும். நான் மானை எப்படி பிடிச்சி நம்பிக்கை இருக்கு.
ஆமா.
மலையோரம் கண்டே அழகான மானே, மலையோரம் கண்டு அழகான மானு, மானோடு விளையாட தானே, மானோடு தானே விளையாட வந்தே. கலைவாணி திகழும் எனதாசை மானே, கலைவாணி திகழும் எனதாசை மானே, கவிமாலை சூடும் எனதாசை மானே, ஆ நா, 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 ஆ. அழகுள்ள மான் எனதாசை மான்,
அழகுள்ளமான் எனதாசிமான்,
அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன். தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன், தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன்.
அழகுள்ளமான் உனதாசிமான்.
எத்தனையோ மானிருக்கு இது போல மான்கள் இல்லை. எத்தனையோ மானிருக்கு இது போல மான்கள் இல்லை. இந்த மானை பார்த்ததாலே, இந்த மானை பார்த்ததாலே, இந்த மானை பார்த்ததாலே ஓடோடி நானும் வந்தேன்.
அழகுள்ளமான்
அழகுள்ளமா
உனதாசிமான். என்னை யார் என்று என்னை என்னை நீ பார்க்கிறாய், இதை யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
இந்த மானையை பிடிப்பதற்கு தலைவி என்ற ஒரு காரணத்தாலே நீங்க கொடுக்கணும் அனுமதி. நான் பக்குவமா பிடிச்சுக்கிட்டு நான் ஊர் போலாம்னு இருக்கேன். வாங்க.
ஊரு கிளம்புனா கிளம்புங்க. அம்மா போய் பாருங்க, அப்பா போய் பாருங்க, குடும்பத்தை பாருங்க, நல்ல விஷயம் தான். மான் குட்டிங்க இருக்கு, நீங்க நிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை.
நான் பொய் சொல்ற ஆள் இல்ல, சும்மா ஊரு ஊரு ஊரா வெட்டி சுத்துற ஆள் நான் இல்ல.
நான் நீங்க ஆமா ஆமா ஆமா, மரிச்சந்திர வீட்டுக்கு அடுத்த வீட்டுல இருந்து வருவாரு.
நான் உண்மையை தவிர பொய்ன்னு உரைக்க மாட்டேன்.
மான் குட்டி எல்லாம் இங்க வரல. மான் எங்க பாத்தீங்க?
மானு வரல எப்படி நீங்க சொல்லலாம்? நீங்க
மான் எங்க பாத்தீங்க?
தாங்க மீது குற்றம் சரியா?
அடா அடா அடா, வாங்க, நல்லா இருக்கு.
மான் இருக்கு அப்படின்னா அப்படியா? வாங்க வெளி வர.
இடத்தினுடைய தலைவியே நான் தான்.
அம்மா வள்ளியம்மா என்னைய பாருங்க, வாங்க வெளி வர, உட்காருங்க.
எங்க இருந்து வந்து யார குற்றம்ங்கிறீங்க? என்ன
உங்களுக்கு என்ன வேணும்?
அதெல்லாம் தேவையில்லை. அந்நிய ஆடவர்களுக்கு அனுமதியே கிடையாது.
நல்ல உள்ள அப்படி கேப்பையா? மான் வரலன்னு சொல்ல இங்க இருங்க, உங்க வாயால சொல்லலாமா?
என்னங்க யா என் பையன் சொல்லணும். வாடகைக்கு வேணா
எத்தனை நாட்டுல ஏன்
வாடகைக்கு வேணா வாய் வாங்கி சொல்லவா? மான் குட்டியெல்லாம் இங்க வரல ஐயா.
ஒருமா உங்க நாடு சதா நாடா
தொண்டை நாடு கரும்புதுன்னா குழி கொடுத்த நாடு.
பாருங்க.
சொல்லுங்க.
அப்படி கரும்புதுங்கி குழி கொடுத்த நாட்டுல பிறந்து நீங்க
கல்யாண கரும்பு தின்றது பாண்டிய நாட்டுல, கரும்பு தின்ன குழி கொடுத்த நாடு எங்க நாடு. குருப்பசியும் மோவாபினியும் செருப்பகையும் சேராது எழுவது நாடா. அப்படிப்பட்ட நாட்டுல பிறந்துட்டு இங்க காவலுக்கு இருந்துட்டு மான்குட்டி இல்லைன்னு மறுக்கணும் பொய் சொல்லணுன்ற அவசியம் துளியும் கிடையாது. நாளைக்கு என்ன பண்ணிட்டு
வைங்க. ஒரு நாடா இருக்கட்டும், எனக்கு கூட வேணாம், அந்த அம்மாக்கு நல்லா வைங்க.
அவர் குறைச்சிருங்க. ஆமா ஆமா, அடாடா பாவம்.
ஆமா, நான் வாழாட்டான அடுத்தவங்களை வாழ வைக்கணும்.
ஆமா, நல்ல எண்ணம் தான், நல்ல குணம் தான் உங்களுக்கு. நெத்தியில பட்டை அடிச்சு புண்ணியம் இல்ல, வாயை திறந்தா உண்மை பேசணும் தெரியுமா?
என்ன பண்ணுவா?
இங்க என்னமா கண் நிறைய பேர் குடிங்க போங்க.
நான் ஒரு பாஞ்சாக்கில பார்த்தேன். சரி வாங்க. இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
நான் என்ன சொல்றேன், நீங்க அப்பளே தேவையில்ல போய் குடிங்க, டீயை கூட குடிச்சிட்டு யோசிங்க.
யோசிக்க யோசிக்கிற வேலை இல்ல.
உங்களுக்கு தெரியும் என்ன யோசிக்க வேலை இல்ல.
இல்ல நேரம் காலம் தெரிஞ்சு நான் வந்திருக்கேன்.
மான் குட்டிங்க இல்ல தெரியுமா?
சத்தியம் பண்ண ஒரு இல்லட்டு சும்மா இருமா.
சத்தியம் தான். என்ன கை இது? சத்தியம் ஒரு விரலே ஒட்டுது இல்ல, இது கையாது.
இந்த வாருமா, எனக்கு மாதிரி இந்த மாதிரி இறைவன் படைத்த உடம்புல எனக்கு மாதிரி விரல் யாருக்கே பாருப்பா.
ஏன் பரவாயில்ல, நான் கிட்ட இருக்கிற.
என்னப்பு
சரி நான் கேக்குறேன், நேரம் அப்படி வை, 5 விரலை இப்படி ஒட்டி இப்படி வைங்க.
யா
இங்க இப்படி வைக்கணும், விரல் நேரம் வைக்கணும், சுண்டு விரல.
வாமா, நான் கேக்குறேன், கோபுர தரிசனம் என் விரல பாருப்பா, எப்படி பாருக்கு, எப்படி இருக்கு?
என்ன கோடி புண்ணியம் என்ன எப்படி இருக்கு இது? எப்படி பொந்து
அதை பார்க்கும் பொழுது கோபுரம் மாதிரி இருக்கா? அது பூஜா இருந்தாலும் எப்படி இருக்கா? நீ வாமா முதல்ல.
இது கோபுரம் அப்படி இருந்தா, இப்படி இருந்தா கோபுரமா, இப்படி இருந்தா என்ன அமைப்பு?
அட அப்படி அமைப்பா பாருமா. இங்க பாரு, உனக்கு போறாம என்ன, உனக்கு போறாம என்னடா ஆள் இப்படி இருக்கானே, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோமே.
என்ன ஏமாத்துறீங்க நீங்க? என்ன என்ன நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்க?
எப்படி அழகா இருக்கும் நினைப்பா?
என்ன பண்ண நல்லா இல்லையா மச்சான்?
நல்லா இருந்தா இருந்துட்டு போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? இங்க பாருங்க, மான் குட்டிங்க வரல, நீங்க அழகா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கன்றது இங்க பேச்சு இல்ல. மான் வரலங்கிறதா உண்மை. நான் இப்படி சொல்லும் பொழுதே கேட்டுக்கிட்டு கிளம்பி போயிருங்க, அப்புறம் நல்லா தெரியாது பாத்துக்கோங்க. அப்புறம் அப்படி சொல்லும் போது என்னடா இப்படி பண்ணி பிடிச்ச அந்த பிள்ளைன்னு யோசிக்க கூடாது. என்ன
நீங்க அப்படி பேசும்போது நான் அப்படி பண்ணிட்டா அப்புறம் தவறா போருமா இல்லையா?
எங்க எப்படி பண்ணுவீரு? இங்க பாருங்க, இங்க நிக்கிறதுனாலே நான் அனுமதிக்கணும் உங்களை, இல்லைன்னா நிக்க முடியுமா?
போயிடக்கூடாது இல்லையா? ஆமா ஆமா ஆமா. ஆனா ஒண்ணுமா, வந்த உடனே உங்க அண்ணன் தோழி நீங்க நல்ல வரவேற்புல உங்களுக்கு ஒரு குறையும் தப்பு இல்லை.
என்னங்க? ம் சரி சரி.
இந்த உலகத்துல மனிதனே மனிதன் மதிக்கணும். இதான உண்மை.
ஆமா
பாருங்களேன், இப்படித்தான் அசோக மன்னர் அவருடைய அமைச்சர் இப்படி காலை நேரத்துல நான் போவாங்க, நடந்து போவாங்கல்ல நடைபயிற்சி.
ஆமா.
அப்படி நடந்து போகும் பொழுது எதிரே வராரு ஒரு முனிவர் வராரு. ஒரு துறவி வந்த உடனே துறவி காலில் ஓடி போய் மன்னர் ஓடி போய் விழுந்து வணங்குறாரு. தன்னுடைய மணிமகுடம் அவர் துறவி காலப்படுது. கூட இருந்த அமைச்சருக்கு சின்ன ஒரு முகசுளிப்பு, இவர் நாட்டு மண்ண ஒரு போய் துறவி கால விழுகணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம். சரி, முடிஞ்ச உடனே மன்னர் அப்படி அமைச்சர் நேரம் வந்துட்டாங்க அரண்மனைக்கு. அரண்மனையில மன்னனை பார்த்து கேட்டார் அமைச்சர், ஐயா நீங்க மண்ண ஒரு துறவி கால விழுகலாமா அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் அவர் சொன்னாராம், நான் ஒரு 3 நிபந்தனை சொல்லுவேன், அது சரி பண்ணா இதனுடைய விளக்கத்தை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி சொல்லுங்க. 3 தலை, ஒரு ஆட்டோட தலை ஒண்ணு, புலியோட தலை ஒண்ணு, ஒரு மனிதனுடைய தலை ஒண்ணு. ஆட்டு தலை போய் சந்தையில வாங்கிடலாம், புலியை வேட்டையாடி கூட வெட்டி கொண்டு வரலாம். மனிதன் தலையை வாங்க முடியுமா? ஒரு சுடுகாட்டு போனாரு. ஒரு இறந்த மனிதனுடைய தலையை வெட்டி 3 தலையை கொண்டு வந்தாச்சு. சரி, கொண்டு வந்தாச்சுல, 3 தலையை கொண்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு வாங்க. முதல் நாளே ஆட்டோட தலையும் புலியோட தலையும் வியாபாரம் ஆயிடுச்சு. மனிதனுடைய தலையை வாங்க வருவாங்களா? ஒரு ஆள் கூட வரல. அப்பதான் மன்னர்கிட்ட சொன்ன உடனே மன்னர் சொன்னாரா, உடம்புல எஞ்சா உடம்புக்கு சிரசு பிரதானம், இந்த தலை உடம்புல இருக்கிறதுக்கு மதிப்பு மரியாதை, சின்ன ஆளா இருந்தாலும் பெரிய ஆளா இருந்தாலும் யாரையும் மதிச்சு வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்திமதி சொன்னாரா அந்த அமைச்சருக்கு. மண்ணை நீங்க மரியாதை நல்லா தான் இருக்கு, அதுல அற்புதம். ஆனா இல்லைன்னு சொல்லிட்டு ஒண்ணுதான் மனசு வேதனை.
இருக்கும் வேதனை. உங்களுக்கு வேதனையா இருக்குன்றதுக்காக நான் இல்லாதவனை இருக்குன்னு சொல்ல முடியுமா? பாருங்க, யாரை எங்க வைக்கணும்னு இருக்கு.
ஆமா.
பொதுவா தானே யாருக்குமே அந்தந்த இடம் ஒண்ணு இருக்கு. சங்குவின் தாமரைக்கு தந்தை தாயார் அறிவது நீர், அங்கதை கொய்து விட்டால் அழுகச்சி தண்ணீர் சொல்லும், துங்கவின் கரையில் போட்டால் சூரியனும் வாய்ந்து கொள்வான், தங்கள் நிலைமை கட்டால் தயங்கி தவிக்கிறேன். ஒரு பாடல் இருக்கு கவிஞர் கண்ணதாசன் ஐயாவினுடைய வரிகள்ல. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா அப்படின்னு. எப்படின்னு பாருங்க, பாம்புக்கு கருடனை பார்த்தாலே பயம். ஆனா பரமசிவன் கழுத்துல இருக்கிறதுனால சௌக்கியமான்னு கேக்குது. அதுக்கு கருடனுடைய பதில பாருங்க, யாரும் இருக்கிற இடத்துல இருந்துகிட்டா எல்லாம் சௌக்கியம் தான், நீ இருக்கிற இடத்துல இருக்கிறனா சௌக்கியமா தெரியுற அப்படின்ற மாதிரியான ஒரு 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 எண்ணத்துல ஒரு பதில் சொல்லுது. ஆக எங்க இருக்கோம் எப்படி இருக்கோன்றத வச்சுதான் இருக்கு, யாரை கொண்டு போய் எங்க வைக்கணும்னு இருக்கு. ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஞானி ஒருத்தர் நல்லா எல்லா மிருகங்கள்ட்டையும் அன்பா இருப்பார். புலி, சிங்கம், யானைன்னு எது வந்தாலும் அவர் எதுவும் பண்ணார். அந்த மாதிரி ஒரு ஞானி அப்படியே அமர்ந்து, அவர் வந்து முற்றும் துறந்தவர், என்ன நினைச்சாலும் முக்காலத்தையும் உணர்ந்தவர், எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஞானின்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட அப்படியே காட்டுக்குள்ள உட்காந்துருப்பாரு. மிருகம்லாம் போகும் வரும், அது பாட்டுக்கு போய் வரும், வேற எதுவும் பண்ணார். இப்படியே போகும் பொழுது ஒரு நாள் பாருங்க, ஒரு சொறி நாய் ஒண்ணு வந்து முனிவர்கிட்ட அழுதுகிட்டே நின்றுருக்கு. அவர் பார்த்திருக்காரு, இந்த காட்டுக்குள்ள எல்லா மிருகங்களும் நல்லா இருக்கு, இந்த நாய் மட்டும் அழுது, என்ன காரணம் அப்படின்னு நாய்க்கு பேசும் சக்தியை கொடுத்து, நாயே பேசு, ஏன் அழுகிற, என்ன காரணம்னு கேட்டிருக்காரு. அப்பதான் அந்த நாய் சொல்லியிருக்கு, நான் அந்த காட்டுக்குள்ள எல்லா மிருகமும் நல்லா இருக்கு, எனக்கு மட்டும் பயமாவே இருக்குன்னு இருக்கு. உனக்கு என்ன பயம்? எனக்கு இந்த ஓநாய் இருக்குல்ல, ஓநாய், அதை பார்த்தா பயமா இருக்கு, அது எங்க என்னை கடிச்சு குதறிடுமோன்ற பயத்திலேயே வாழ்றேன், அது என்ன செய்யறதுன்னு தெரியல முனிவரே அப்படின்னு நின்று அழுதுருக்கு.
ஓ
இப்ப முனிவர் பார்த்தாரு, முனிவர் தான் முக்காலத்தையும் உணர்ந்தவராச்சே, அஷ்ட சித்துக்கள் அறிந்தவராச்சே, அஷ்டமா சித்துக்கள். கொஞ்சம் இருங்க, திருமணத்தை முடிச்சு விட்டு போங்க, அன்னை சொல்ற மாதிரி பாதியில போக கூடாது. வேலைக்கு போவேன் அன்னைக்கு லீவை போட்டு தூங்குங்க. இங்க பாருங்க, அந்த அண்ணன் பத்தியெல்லாம் விடிகிற வரைக்கும் பாத்துட்டு இருக்காரு.
சரி சரி, இந்த ஒரு 5 நிமிஷம், 2 நிமிஷம் போதும்.
அந்த அண்ணன் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன் நானும். மாலை மாத்திரத்தை பாத்துட்டு தான் போவேன் உட்காந்துருக்கேன். கமண்டலத்துல தண்ணி எடுத்தாரு.
ஏப்பா உனக்கு என்ன நேத்து கிடறா, உட்காரு.
அடா
இடம் பார்த்துட்டு இருக்காரு, உட்காரு.
உட்காரு.
கமண்டலத்துல தண்ணி எடுத்தாரு, நாய் மேல தெளிச்சாரு, நாய் ஓனாயா மாறிடுச்சு. ஓனாயா மாறிடுச்சு. 2-3 நாள் ஆச்சு, ஓனாய் வந்துச்சு. வந்துட்டு ஒரே அழுகு.
ஐயோ.
முனிவர் பார்த்தாரு, என்ன நாயே உன்னை ஓனாய் ஆக்கணும்னு ஏன் அழுகுறேன்னு. இப்போ ஓனாய் சொல்லியிருக்கு, எனக்கு இந்த புலி இருக்குல்ல புலி, அதை பார்த்தா பயமா இருக்கு, சிறுத்தை புலி இதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு, அவ்வளவுதானே, சரி விடு அப்படின்னு ஓனாய் மலையும் தண்ணியை தெளிச்சு நாயை ஓனாய் ஆக்கினவர் ஓனாயை சிறுத்தை புலி ஆக்கிட்டாரு.
ம். ஓ.
இப்போ ஒரு 2-3 நாள் ஆளவே காணோம். 2-3 நாள் கழிச்சு இந்த சிறுத்தை புலி அழுதுகிட்டே வந்து நின்றுருக்கு.
ம்.
முனிவருக்கு ஒண்ணும் புரியல, என்ன அந்த நாயை வந்து இப்படி ஆக்கி வச்சு இன்னும் அழுகுதே, உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனைன்னு கேட்டிருக்கிறேன். இப்ப இது சொல்லியிருக்கு, இந்த காட்டுக்குள்ளேயே பெரிய மிருகம் இருக்கு பாரு, யானை, அதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, அது பக்கத்துல நெருங்கினாலே பயமா இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு பார்த்தாரு.
அம்மா. ஓ.
ஆக மனதளவுல பயமாவே இருக்குன்னு மறுபடியும் தண்ணியை தெளிச்சு விட்டு சிறுத்தை புலியை யானையை மாத்திட்டாரு. யானையை மாத்தணும்னு ஒரு வாரம் ஆளை காணா யானைய.
சரி.
ஒரு வாரம் கழிச்சு யானை வந்து அழுதுகிட்டே நின்றுருக்கு.
மறுபடியுமா?
ஆமா, இப்ப பார்த்தாரு, என்ன யானையும் அழுகுறே, இப்ப உனக்கு என்ன பிரச்சனையா அழுகுறேன்னு. இப்ப கடைசியா எந்த தலைமையில இருக்கிற மிருகம் எது?
ம்.
சிங்கம்.
ம்.
யானை சொல்லியிருக்கு, எதை பார்த்தும் பயமா இல்ல, எல்லாம் என்னைய பார்த்து பயப்படுது, ஆனா எனக்கு சிங்கத்தை பார்த்தா பயமா இருக்கு, எனக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு அழுது நின்றுருக்கு. பார்த்தாரு, இவ்வளவுதானே விடு அப்படின்னு தண்ணி எடுத்து தெளிச்சு யானையை சிங்கமா மாத்திட்டாரு.
சரி.
இப்ப என்ன ஆகி போச்சு, நாயா இருந்ததே ஓநாயா மாத்தி, சிறுத்தை புலியா மாத்தி, யானையா மாத்தி, சிங்கமா மாத்திட்டாரா? சிங்கம் யாரு? காட்டுக்கே ராஜா. இந்த நாய் சிங்கமா ஆனவன பாருங்க, இது மனசுக்குள்ள ஒரு திமிரு வந்துருச்சு. என்ன திமிரு? காட்டுக்கு ராஜானா ஒருத்தன் தானே இருக்கணும். ஏற்கனவே ஒரு சிங்கம் இருக்கும்போது நம்மளையும் சிங்கமாக்கிட்டேன் அந்த முனிவன். இவனை உயிரோட விட்டு வச்சோம்னா இருக்கிற மிருகத்தெல்லாம் பாவப்பட்டு சிங்கமாக்கிடுவான். நாம மட்டும்தான் இந்த காட்டை ஆளணும், வேற யாரையும் ஆள விடக்கூடாது, முதல்ல இவனை போட்டு தள்ளணும் அப்படின்னு சிங்கம் என்ன பண்ணிருக்கு, தவத்துல உட்கார்ந்து இருந்த முனிவர் பக்கத்துல மெதுவா பதுங்கி போயிருக்கு. இப்ப இதுவரைதான் தவ யோகியாச்சே, அப்படியே கண்ணை மெதுவா திறந்து இந்த சிங்கத்தை பார்த்து சொன்னாரா, ஏ நாயே இங்க வா நாயே, இப்படி வீணா கெட்டு போனாயே இங்க வா.
ம்.
சிங்கி நாரி நாயா இருந்த உன்னைய, சொறி நாயா இருந்த உன்னைய அழுது ஏன்னு போனா போகட்டும்னு ஒவ்வொன்னா மாத்தி சிங்கமா மாத்தி உட்கார வச்சேன். நீ என்னன்னா வரம் கொடுத்தவன் தலையிலேயே கைய வைக்கிறது மாதிரி என்னையத்தானே உயிரோட கொல்ல பாக்குற பத்தியா உயிரை. நீ வந்து ஏன் தப்பு, உன் தப்பு கிடையாது, நாயே நாயா வச்சிருக்கணும். உன்னைய கொண்டு போய் சிங்கமா வச்சு காட்டுக்கு ராஜாவாக்கி பார்த்தேல்ல, தப்பு என்னோட தான், நீ நாயாவே போன தண்ணி எடுத்து தெளிச்சு நாயா மாத்தி விட்டாராம். ஏன் சொல்றேன்னா, யாருக்குமே ஒரு உயர்ந்த நிலை வரும் பொழுது அந்த நிலையில நாம கடந்து வந்த பாதையை நினைக்கணும், இந்த நிலை வந்து நமக்கு நிலைச்சிருக்கணும், பணிவா எல்லாத்தையும் ஆளணும், அது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி இந்த இடத்துக்கு உங்களை நான் இடம் கொடுத்து நிக்க வச்சிருக்கேன்னா, நீங்க ஒரு பொம்பளை பிள்ளை.
நல்ல நல்ல அருமையான கதைமா.
ஆமாங்க,
இறைவன் சாதாரண ஆளா? இன்னாருக்கு இன்னார் என்று தேவன் என்று யாராருக்கு என்னென்ன குணமாக என்னென்ன கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு.
எழுதி வைத்தானே தேவன். ஆமா, அதுதான் சொல்றேன் கேளுங்க. இந்த நாட்டின் சரித்திர ஏட்டை பாருங்கள், நல்லது கெட்டது நியாயத்தை நிரூபிக்கும் என்பது வேடவனே இது பொய். இந்த நாட்டின் சரித்திர ஏட்டை பாருங்கள், நல்லது கெட்டது தெரியும். நியாயம் நிரூபிடம் என்பது என்ன வேடவனே இது பொய். சரித்திர உலகில் ஒண்ணு சாரத்தை பாருங்கள் கண் சொல்வது எங்கள் கடமை, கேட்பது தாங்கள் உரிமை. மாதின் விழிகளே வள்ளி மாதின் விழிகளை ஏமாற்றி உங்கள் மான்வர வழியே கிடையாது. மாதின் விழிகளை ஏமாற்றி உங்கள் மான்வர வழியே கிடையாது. மன்னர் பிரானின் நம்பி மன்னர் பிரானின் மகளை வஞ்சக மாயத்தால் ஏமாற்ற முடியாது. மன்னர் பிரானின் மகளை மாயத்தால் ஏமாற்ற முடியாது. சரித்திர உலகில் ஒன்னா சாரத்தை பாருங்கள், சொல்வது எங்கள் கடமை கடமை, கேட்பது தாங்கள் உடமை உடமை.
தானானே தானானே தன்னானே தானே தானானே தானானே தன்னானே தானானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானே.
முத்தை திருவர அத்தை சரவணன் வற்றி தவழ்ந்திடும் இடமாகும் இது நிலமாகும். முத்தை திருவர அத்தை சரவணன் வற்றி தவழ்ந்திடும் இடமாகும். மற்ற வனதிரு பற்று திருவுடை வந்தது என்பது பொய்யாகும். சரித்திர உலகில் ஒன்று சாரத்தை பாருங்கள் கண்ணால் சொல்வது எங்கள் கடமை கடமை, கேட்பது தாங்கள் உரிமை. இந்த நாட்டின் சரித்திர ஏட்டை பார் நல்லது கெட்டது தெரியும். நியாயம் நிரூபிடும் என்பது என்ன வேண்டவரே புரியும். வாங்க, நல்லது கெட்டது இருக்கு, ஆயிரம் இருக்கு. மாட்டுல இருந்தா சாணமும் வருது, பாலும் வருது.
ஆமா, முடியாது.
மறந்தும் சாணத்தை குடிக்கிறோமா? பாலை தானே குடிக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நல்லது கெட்டது உலகத்துல இருக்கத்தான் செய்யும். நாம தான் எது வேணும் எது வேணான்றதை முடிவு பண்ணிக்கணும். அதான் உண்மை. ரெண்டு இருக்கு, ஞானேந்திரியம் இருக்கு, கர்மேந்திரியம் இருக்கு.
ஆமா
இப்ப நாவ வச்சு நான் கெட்டதை பேசிடுவோம், கெட்டதை திம்பமா விடுமா?
ஆமா.
ஆக கெட்டதை பேச வர நாக்கு ஏன் கெட்டு போச்சுன்றதை திங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பல காரணங்கள் உண்டு. வாங்க, மான்குட்டியை பார்த்தது உண்மை என்றான். இந்த மான்குட்டி எப்படி இருக்கும்? மான்குட்டியினுடைய அங்க அடையாள லட்சணங்கள் எப்படி இருக்குன்றதை எடுத்து சொல்லுங்க. மானை கொடுப்பதற்கு வழி வகை செய்கிறேன் வாரு.
மானுடைய அடையாளம் சொன்ன பிறகாவது உங்க மனசு இறங்குமா?
அடையாளம் என்ன மனசரங்கி தான் அடையாளமே கேட்டிருக்கேன். சொன்ன பிறகு என்ன மனசு இறங்குமா?
இந்த சொல்ற கேளுங்க.
காயாத கனகத்தை நின்றுலாவும் காயாத கானகத்தை நின்றுலாவும் நற்காரிகை காயாத கானகத்தை நின்றுலாவும் நற்காரிகையே. ஆ ஆ ஆ ஆ மேயாதமா இது மேயாதமா நல்ல ஜாதிமா நல்ல ஜாதிமா மேயாத மான ஆ மேயாதமா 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 மேவும் கானகமதில் கருவம் காணமும் மேயாதமா மேகம் காண சந்தனமும் முழுகும் கமலம் கலசந்தனமும் கமலம் மேயாதமா காணக்குறவர் கண்மணி எனவர் காணக்குயில் உடையது காணக்குறவர் கண்மணி எவனர் காணக்குயில் எவனர் நோய் தேனும் பாகும் தெளிமாவும் தின்பதல்லாதொரு உள்ளது போதும் தேனும் பாகம் நிறைவாகும் தின்பதல்லாதொரு உள்ளொரு போது தேனும் பாகும் தெளிமாவும் தேனும் பாகும் தெளிமாவும் புள்ளொரு போதும் தேனும் பாகம் தெளிவாகும் தேனும் பாகம் தெளிவாகும் தின்பதில் அது புள்ளொரு போதும் பேயாதமோ. அடிபெருத்து அடிபெருத்து முனி சிரித்து முனி சிரித்து முடி கருத்த முடி கருத்த அடிபெருத்து முனி சிரித்து முடி கருத்த கொங்குந்தமா அடிபெருத்த நுனி சிரித்த முடி கருத்த கொங்குந்தமா. தாயாத கொம்பு இருந்தாலும் அது தாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும் அது தலை நிமிர்ந்து சாயாத மாக ஆ ஆ மான்வர கண்டதுண்டோ ஒரு மான்வரே கண்டதுண்டோ போன்ற மேனி போன்ற மேனி தொடங்கி அழகிய வாழ்வார கண்டதுண்டோ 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 கூட்டம் கூட்டம்.
இதெல்லாம் மான்குட்டியினுடைய அடையாளமே கிடையாது, எல்லாம் பொய்.
வேற என்ன பொய்யே?
ஆமா ஆமா, பொய் தான்.
நான் சொல்ற பொய்யா?
இதெல்லாம் மங்கையினுடைய அடையாளம் போல் தெரிகிறது. யார் அந்த மங்கை?
மானுக்கு மறுபெயர் பெண். பெண் யார் தெரியுமா?
யார் என்ன ஏன் தேடி வந்தீங்க?
உன்னைத்தான். உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு.
இங்க பாருங்க, இப்பதான் வம்ப விலை கொடுத்து வாங்குறீங்க.
ஏன்
வேணா, ஒழுங்கா ஓடி போயிருங்க.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நான் உங்களை கட்டிக்கிற மாட்டேன்.
ஏன்னு கேளுமா, உன் மூக்குக்கு உன்னை அச்சு யாரும் வர மாட்டாங்க.
ஏன் மூக்குக்கு வச்சு
ஆமா, நான் சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா
ஒழுங்கா ஓடிருங்க. சொல்றதை கேளுங்க.
மாப்பிள்ளை சரியில்லையாப்பா?
உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் பேசியே கொண்டு என் கூட கூட்டிட்டு போனீங்கன்னா ஓடி போயிருங்க.
நீ பேசு, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அப்படியா? எங்க அண்ணன் கூப்பிடவா?
ஆமா, நீ பேசுறது பூராமே நான் தேன் சட்டு மாதிரி இருக்காதுல.
இருக்கும்.
இதுக்கு மேல உனக்கு பணம் சேரலன்னா சொல்லலாமா? அன்று வந்த
அழகழக ஆடை கட்டி பழக வந்த பருவம் ஆத்தங்கரை ஓரத்தில் அங்கே கட்டி உருவம் அழகழகோ எங்கேயும் மாட்டுப்பாரு கிணத்தூரு ஏறப்பாரு தோடு பொருத்தம் நல்ல தோடு பொருத்தம் உனக்கு பொருத்தம் ஆகணித்தா ஏந்தி வருத்தம் கண்ணை ஏந்தி வருத்தம் கோயம்புத்தூர்.
என்ன பண்ணாரு இவரு?
கோயம்புத்தூர் போயிட்டாரு.
சுருளிராஜன் தம்பி மாதிரி இருக்காப்புல.
அண்ணே என்னண்ணே என்னென்னமோ நடந்து வச்சு போங்க.
அம்மா, எது நடந்தாலும் சரி முருகனை நீன
சரி, நான் நினைச்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
தும் தாத்தா. ஓம் வெற்றிவேல் முருகா.
பழமுதிர் சோலையிலே, பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. அவள் அழகு திருமுகத்தில் இமையுலகை எடுத்து ஆரம்ப சொன்னானடி தோழி, ஆரம்ப சொன்னானடி தோழி. பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. கண்ணி வெளி கண்ட வடிவேல வடிவேல கண்ணி வெளி கண்ட வடிவேல தன்னை மறந்தானடி. நானும் தஞ்சம் புகுந்தேனடி தோழி, தஞ்சம் புகுந்தேனடி. வள்ளி புறமாது பள்ளி வரும்போது சொன்ன கதை தானடி, நானும் சொல்ல புகுந்தேனடி தோழி, சொல்ல புகுந்தேனடி தோழி.
ஆசை மனதோடு மயிலாக மாறி வரும் மேகம் மலரும் கண்ணீரடும் உணவில் பெரும் மலரும் கண்ணீரடும் உணவில் பெருமோ உலகில் வேதனையிலே மனதில் மேகங்கிலே எங்கே மயங்குமோ பார்த்தவன் வந்தானடி அவன் அழகு திருமுகத்தில் இரண்டுலகை எடுத்து ஆரம்ப சொன்னானடி தோழி, ஆரம்ப சொன்னானடி தோழி, பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. வேலே துணை கந்தா.
வள்ளி வேலனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. என்ன வர வேண்டும்
முருகா, இந்த பிறவி எடுத்ததை முருகனை சரணடைய வேண்டும் என்ற ஒரே காரணம் தான். உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தெய்வயானை தேவ சமேதர சண்முகநாதராக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும் முருகா.
ஆகட்டும். இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள். முழங்கட்டும் மேலாம்.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கைய கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அன்றையினாட்சி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. திங்களை சூடி சிவனு.